ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான கன்னிராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அனுகுண பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கன்னி ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி இந்த கன்னி ராசியினருக்கு சாதகமா இருக்க பெற போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரகநிலை கிரக மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில கேது பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரனும், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, களத்திரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினான்காம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. எட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இரண்டாம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இந்த மார்ச் மாதமானது கன்னி ராசியினரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மார்ச் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மகர ராசியில இருந்து ஆறாவது வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்க பெறுங்க. அதாவது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அனுகூலமான அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த மாதம் போலவே மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது.
மாதத்தின் தொடக்கத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை சனி பெயர்ச்சி பலன்கள்ல மாதத்தின் முதல் பாதி தரக்கூடிய பலன்களும் இரண்டாவது பாதியில தரக்கூடிய பலன்களும் வேறுபடுங்க. புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பலவிதமான யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்பத்துல ஏற்படுது. மேலும் புதன் பகவான் இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டு முறை ராசிகளை மாற்றுகிறாங்க. அதனால மார்ச் மாதம் கன்னி ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீடான கும்ப ராசியில மற்றும் ஏழாம் ஸ்தானமான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க. அதாவது மார்ச் ஏழு அன்னைக்கு கும்ப ராசியில சனி பகவானுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் இருபத்தி ஆறு அன்னைக்கு மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறாரு. மார்ச் பதினைந்து அன்று கன்னி ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து ஆறாம் வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மார்ச் ஏழு அன்று ஆறாவது வீடான மகர ராசியில இருந்து சுக்கிரன் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கும்பத்துல ஆறாவது வீட்டில் சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. மார்ச் பதினான்கு அன்னைக்கு சூரியன் ஆறாவது வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டுக்கு மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாங்க. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். ஆறாவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு, ஏழாவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு. இவை இரண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான பலன்களை தருங்க. அதாவது இந்த மார்ச் மாதம் அப்படின்னு வரும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களையும் ஓரிரு விஷயங்கள்ல தடங்களையும் சவால்களையும் ஏற்படுத்தலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க திட்டமிட்ட பணிகள் குறித்த நேரத்துல முடிவடையும். இதன் காரணமா உங்களுடைய பணிகளை அதிக உற்சாகத்துடன் மேற்கொள்வீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீங்க. நீங்க நீண்ட நாட்களாக தடைபட்டு அப்படி இல்லைன்னா முழுமையடையாமல் இருந்த பலவிதமான வேலைகளை முடிச்சிடுவீங்க. அரசாங்கத்துடன் தொடர்புடைய ஒரு பயனுள்ள சந்திப்பு இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படும். அந்த உதவியுடன் எதிர்காலத்துல பெரிய லாபகரமான திட்டங்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பையும் பெற முடியும்.
எந்த ஒரு வேலையையும் மேற்கொள்வதில் குடும்பத்தினர் முழு ஆதரவையும் பெறுவீங்க. இருப்பினும் இந்த நேரத்தில் உங்களுடைய வெற்றியை கண்டு பொறாமை கொண்டவர்களிடம் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. புதன் பகவான் ராகுவுடன் இணைவது உங்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும். காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். அதே நேரத்தில் இரண்டாவது அதிபதியான சுக்கிரன் ஆறுல மறைவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உண்டாக்கும். கன்னி ராசிக்கு எட்டாவது அதிபதியான செவ்வாய் ஆறாவது வீட்டில் மறைவது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறது. இதனால மிக மிக அனுகூலமான பலன்களை பெறுவீங்க. இருப்பினும் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க தங்களுடைய தொழிலை மற்றவர்களுக்கு விட்டு செல்வதையோ அல்லது யாரையும் அதிகமாக சார்ந்திருப்பதையோ தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கன்னி ராசியினர் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. நீங்க வாகனத்தை கவனமா ஓட்ட வேண்டியது அத்தியாவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு பிரச்சனைக்கும் பொறுமையாக தீர்வு காண வேண்டிய நிலை ஏற்படலாம். இந்த மாதம் பெரிய அளவுல சிக்கல்கள் அப்படி இல்லைன்னா பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உற்சாகத்துடன் நீங்க செயல்படுவீங்க. குடும்பத்துல அவ்வப்போது சிறிய பிரச்சனைகள் தோன்றி உடனே மறைஞ்சிடும். இருப்பினும் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமா திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட வீண் விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா பண விஷயத்துல செய செயல்பட பாருங்க. உடல் நலன்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். நிதானத்துடனும் பொறுமையுடனும் வேலையில கவனம் செலுத்தி செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளின் கோபத்துல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த லாபத்தை முதலீடு செய்யக்கூடிய எண்ணத்துல இருக்கிறவங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முதலீடு செய்வது நன்மையை தரும். முடிஞ்ச அளவிற்கு புதிய முயற்சிகளை இந்த மார்ச் மாதம் மேற்கொள்ளாமல் இருப்பது, வருமானத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது. வரவை காட்டிலும் செலவு சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும்.
அதே மாதிரி உடல் நலன்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரை அணுகுவது பெரிய பிரச்சனையில இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உதவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் மனம் விட்டு பேசி உங்களுடைய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முன் கோபத்தை தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கோபம், டென்ஷன் உங்களுக்கு உருவாகலாம். அதனால மனதை அமைதியாக வைத்து கொள்ளணும் அப்படின்னா தியானம், உடற்பயிற்சி செய்வதன் மூலமா உங்களுடைய மனதை நீ உங்களால் அமைதியாக வைத்து கொள்ள முடியும். இதனால தேவையில்லாத கோபத்தையும் டென்ஷனையும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைப்பது இந்த மார்ச் மாதம் அரிதாகவே இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது சற்று கால தாமதம் ஆகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படாத அளவிற்கு பார்த்து கொள்ள நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது அவசியமாகிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து புதியதாக முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமும் அனுகூல பலன்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்க பெறுகிறது. மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சவால்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலமாகவும் உங்களுக்கு இருக்கலாம். எதிர்பார்த்த பணவரவு தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுல கால தாமதங்கள் உருவாகலாம். நீங்க திட்டமிட்டபடி ஒரு சில காரியங்கள் நடைபெறாமலும் போகலாம். குடும்பத்துல அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். வியாபாரம் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்தது நடக்காமல் போகலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலாம். அதனால யாராக இருந்தாலும் அனைத்து விஷயத்திலையும் எல்லா இடத்துலையும் நிதானத்துடன் பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்குங்க. அதே மாதிரி இது வரைக்கும் இருந்து வந்த பலவிதமான நெருக்கடியான சூழ்நிலைகள் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில மாறுவதற்குரிய வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய உடல் நலன்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியை தரும்.
வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்தி செய்வதன் மூலமா முன்னர் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதன் மூலமும் வேலையில நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை உங்களால அடைய முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் முன்பகுதியில கிடைக்காது, பிற்பகுதியில கிடைக்க நீங்க கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழில் ரீதியா வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய மாதமாக இருக்கப்பெறும். பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது ஏற்ற இறக்கமான பலன்கள் கொண்டதாக அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு பொருளாதாரம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பொருளாதார பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுப்பதாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடந்த காலங்களில் தடைபட்டிருந்த பண வரவு இந்த காலத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய உடல் நலமும் சீராகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்பும் சற்று அதிகமாகவே இருக்கு. உங்களுடைய வேலையிலையும் சரி சாதகமான சூழ்நிலையே நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த சலுகைகள் அனைத்தும் கிடைப்பதற்கு வாய்ப்பும் ஏற்படும். கன்னி ராசியினர் இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வணங்கி வர மனதில் தைரியம் உண்டாகும், எதிர்ப்புகள் அகலும், எதிலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும்.